முதலாவதாக மங்கையரசி வெள்ளாரம் மணிசாஸ்திரி மீனாட்சிபுரம். இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி. மூன்றாவதாக முருகத்தோட ராமநாதபுரம் காயத்ரி கக்கம்மாபுரமா.
ஆமாம், ரைட்டில் ஒதுக்குமாம்மா. முன்னாடி போய் ரைட்டில் ஒதுக்குமாம்மா. Right right right.
ஐந்தாவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலா சுத்தாசோட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை.
இப்போ மெ மெல்ல போ, மெல்ல போ,
முதலிடத்தை பிடிப்பதற்கு மங்கையர்கரசி வெள்ளாரம்.
மெல்ல போ, மெல்ல. அப்படியே லைட்டாக ஒதுக்கு, ரெண்டு மாட்டை விட்டு
முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா அரியா சண்முகராசா
ஏறிக்கோ ஏறிக்கோ. நடுவில் ஏறு, நடுவில் ஏறுமாம்மா, நடுவில் ஏறுமாம்மா, ஏறுமாம்மா, ரோட்டுக்கு ஏறுமாம்மா.
செல்லச்சாமியா சரவணனா.
அப்படியே அப்படியே மெல்ல போ, மெல்ல மெல்ல மெல்ல
முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி. இரண்டாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் முனிஜாஸ்ரீ மீனாட்சிபுரம்.
போட்டுவாம்மா.
மூன்றாவதாக அரசரடி செல்வம் கமலா சுப்பான்பட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை இணைந்து.
அப்படியே மெல்லே போ, மெல்லே போ. போட்டோம் போட்டோம், மெல்லே போயிட்டே இரு. சைடுக்கு முன்னாடி பார்த்து போமாம்மா. போட்டோம்மா,
அரசரடி ஹரி. இரண்டாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் முனிஜாஸ்ரீ மீனாட்சிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவாசல் காட்சி.
போட்டோம் போட்டோம் போட்டோம். போவோம் முன்னாடி போவோம்.
மூன்றாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் முனிஜாஸ்ரீ மீனாட்சிபுரம்
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. போட்டோம் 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 போட்டோம்.
இணைந்து. முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி.
இரண்டாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம், மூன்றாவதாக
போட்டுவோம்மா, முன்னாடி போவோம்மா, விலைக்கு போவோம்மா. அப்படியே சைட்லேயே போ.
நான்காவதாக அண்ணன் திருப்பதி. முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி.
மெல்ல மெல்ல மெல்ல
இரண்டாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கணி சமயாபுரம் இணைந்து. மூன்றாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் முருகாசி மீனாட்சிபுரம். நான்காவதாக மன்னன் விருத்தம்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு மாமுனையினர்புரம் முத்துராஜா, கச்சேரி தலைவாய்புரம் காசியா, அரசரடி அரியா, தெற்கு வண்டானம் ஐயா துறையா. முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கணி பொம்மையாபுரம் இணைந்து போட்டி வருகின்ற சாரதி ஐயா துறை. இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவதாக மன்னன் விருதப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனையினார்புரம் முத்துராஜ்.
போட்டுவோம்மா, போட்டும் போட்டும் போட்டு போட்டுவோம்மா, போட்டுவோம், முன்னாடி போவோம்மா.
அல்ல,
ஆ அப்படியே போ, மெல்ல போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மன்னன் விருதப்பட்டியா வடக்கு வா செல்லியம்மன் துணை வடக்கு வண்டானமா
மெல்ல
முத்துராஜா ஐயா துறையா அரசரடி அரியா கச்சேரி தலைவாய்புரம் காசியா அரசரடி சமராஜா அரசரடி சரவணனா வல்லநாடு சேத்தியா. முதலாவதாக மன்னன் விருத்தம்பட்டி, இரண்டாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை சுடலைக்கணி சமயாபுரம் வடக்கு வண்டானம்
போட்டுவோம், முன்னாடி போவோம்மா. போட்டு போட்டு முன்னாடி போவோம்மா. மெல்ல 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 போவோம். போட்டும் போட்டு போட்டுவோம். போ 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 போ, அடிச்சு போ.
மெல்ல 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 போ. நிப்பாட்டு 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 நிப்பாட்டுனே நிப்பாட்டுனே. நீ அந்த ஸ்பீடில் இருந்தால் நான் எப்படி இறங்குவேன்?
வாணே வாணே.
போட்டுவாமா. ஆமாம் போட்டோம். முன்னாடி இங்கே இங்கே ஏறி அப்படியே மெல்ல போவோமா. போட்டு முன்னாடி அடிச்சு போயிடுவோமா. போட்டு முன்னாடி போயிரு நீ, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு நீ. அங்கே போயிரு, அந்த முன்னாடி அங்கே போயிரு, மொத மாட்டு போயிரு. இங்கிட்டு இங்கிட்டு ஏறி போவோமா.
நான்காவதாக செல்வம் நினைவாக
அங்கே போவோமா, முன்னாடி போயிடுவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி
பின்னாடியே போ,
சக்கரக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி கண்ணூரா.
பின்னாடியே போ.
முதலாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டான சுடலைக்கனி சமயபுரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாதுரை.
ஆ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போவோமா, பின்னாடியே போவோமா.
இரண்டாவதாக மன்னன் விருதம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாமனை முத்துராஜ். மூன்றாவதாக ஐந்தாக்குட்டி கச்சார் தலையாபுரம் எத்தனை சுரங்கா நினைவாக ஸ்ரீ வல்லாங்குளம். நான்காவதாக அரசரடி செல்வம் நினைவாக தமிழர் சுத்தகோட்டி வரவர்
முன்னாடி போய் அந்த நிற்கிறாங்க அங்கே ஒதுக்கு.
முதலிடத்தை பிடித்ததற்கு ஐயா துறையா மாமனையினர் முத்து ராஜா
போட்டு முன்னாடி ஏறி போவோம்.
அரசரடி செல்வி ராஜா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடித்ததற்கு முதலாவதாக புளியமரத்து அரசரடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வடக்குவா செல்லியம்மன் வடக்கு வண்டானம் முதலாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை தெற்கு வண்டான சுடலைக்கனி சமயபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா துறை.
ஆமா திருப்பலாமா? வேண்டாம், அப்படியே நிற்கட்டும்.
இரண்டாவதாக மன்னன் விருதப்பட்டி
போட்டோமாமா அப்படியே போவோம். ஆ வரமாட்டோம்.
மகிஷாக்குட்டி கச்சேரி தலைவாய்புரம்
போட்டோமா, ஏறுமாமா, ஏறி போவோம். முன்னாடி அதுக்கு ஒட்டி போயிடும். மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போமாமா.
ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாபுரம் செல்லச்சாமி. நான்காவதாக செல்வம் நினைவாக அமலூர் சுப்பாசேட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை.
புளியம்பரத்து அரசரடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதுரமாரியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேன்சிட்டு மாட்டுவண்டி பந்தயத்திலே மொத்தம் பனிரெண்டு வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள்
போட்டோம். போயிடு போயிடு.
வடகாட்சி செல்லி அம்மன் துணை தெற்கு வட்டாரம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி ஐயாத்துறை.
அப்படியே மெல்ல போ,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஏ மன்னன் விருசம்பட்டி, ஏ மன்னன் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி முத்துராஜ் மாப்பனைனார்புரம் முத்துராஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகத்தாய் நினைவாக சண்முகத்தாய் நினைவாக விருதுரை சஸ்தாதுனை மகிஷாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாக்குளம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
மெல்ல மெல்ல
நான் வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி செல்வம் நினைவாக கமலேஷ் துப்பாஸ்வெட்டி மருதன் கொக்கரசங்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற ஜாரதி சண்முகராஜ் சண்முகராஜ் அரசரடி சண்முகராஜ்.
போட்டோம்.
நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது வடகாய்ச்செல்லி அம்மன் துணை தெற்கு வட்டாரம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் முதலாவதாக.
அப்படியே அப்படியே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் மன்னன் விருசம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகத்தாய் நினைவாக விடுதலை சாஸ்தாதுனை மைசாக்குட்டி கச்சேரி தளம்.
மெல்ல விட்டு நிப்பாட்டிடுவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக என் மன்னன் விருதம்பட்டி, என் மன்னன் விருதம்பட்டி.
போட்டோம்
ரெண்டு மினிட் அடியில இருக்கும், ரெண்டு மினிட் அடியில இருக்கும், கருப்பு அடியில இருக்கும், அடியில இருக்காங்க, ரெண்டு மினிட் அடியில இருக்காங்க.
போட்டோம் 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 போட்டோம்.
யாரும் அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. ஆமா, முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா மாமன்னார்புரம் முத்துராஜ் ரெண்டு மினிட் அடியில இருக்காங்க. சைத்தாரா ரெண்டு மினிட் அடியில இருக்கோம். செல்லசாமி முத்துராஜ் ரெண்டு மினிட் அடியில ஏத்திக்கோங்க, வண்டியில ஏத்திக்கோங்க. கருப்பா அடியில இருக்கோம்.
முதலாவது முதலிடம் கருக்க
மெல்ல மெல்ல.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஞ்சிட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருக்கும் முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் ஸ்ரீவல்லா குளமா விருஜப்பட்டியா.
நடுவில் போ. நடுவில் போ.
கடுமையான போராட்டம், மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக அரசடி செல்வம் நினைவாக தமிழர் துப்பாக்கிப்பட்டி வர தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நடுவில் போட்டோம்.
விருசம்பட்டி முத்துராஜா செக்கமாபுரம் செல்ல அரசரடி சண்மு ராஜா கொண்டாடம் ஐயாத்துறையா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நினைவாக விருதுநகர் சாஸ்தாதுரை மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் ஏஎன்எஸ் எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா குளமா. என் மன்னன் விருசம்பட்டியா, என் மன்னன் விருசம்பட்டியா மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா குளமா. கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க சைட்ல வரையில பின்னாடி வண்டியில இருக்காங்க, நான் வேகமா செல்ல மாட்டேன், மாத்துவாங்க. விடோடியா மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு அரசடி ஜம்பு ராஜா ஐயா துறையா, அரசடி ஜம்பு ராஜா ஐயா துறையா, முத்து ராஜா செல்ல ஜாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது. வேற யார் சைக்கிள் ஓட்டி வரையா பரிசு கேட்கிறாங்க. முதலாவது வந்து ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில வண்டியில இருக்கா, முன்னாடி வண்டியில இருக்காங்க, வண்டியில இருக்கா. வீடியோ சரியா கோட்டில் இருக்கிறேன்.
லைட்டாக ஒதுக்கு
முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசடி ஜம்பு ராஜா ஐயா துறையா.
ஒதுக்கு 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 ஒதுக்கு.
ஐயா வந்து வீடியோ பண்ணுவோம். ஏய், இருந்து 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 வீடியோ பார்த்து வரீங்களா? சம்பரச.